நீளாதுங்கஸ்தனகிரிதிடே சுத்தமுத்போத்திய கிருஷ்ணம் பாரார்த்தியம் தம் சித்தமத்தியாபயந்தி சோச்சிஷ்டாயாம் ஸ்ரீநீடிதம் யாபலாத்கிருத்த புங்க்தே கோதாதசே நம இதமிதம் புய ஏவாஸ்து புயः. அன்னவயற்புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பன்னு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் பாமாலை பூமாலை சுடி கொடுத்தாளை சொல்லு சுடி கொடுத்த சுடற்குடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடினே வெங்கடவர்க்கென்னை விதி என்ற இம்மாற்றம் நாங்கடவா வண்ணமே நல்கு. ஆண்டாள் திருவடிகளே சரணம். நேற்றைய பாசுரத்திலே உந்து மதகளித்தன் ஓடாத தோல்வலியன் அப்படி வலிமை பெற்ற நந்தகோபனுடைய அறக்காரியங்கள் தர்ம காரியங்களை பற்றியெல்லாம் சொல்லி அவனை எழுப்பினார்கள். அப்புறம் வாயிற்காப்போன், அப்புறம் ஒவ்வொரு கட்டிலும் இருப்பவர்களை எழுப்பி கொண்டே வந்தார்கள். நந்தகோபன், யசோதை பிராட்டி, கிருஷ்ணர், பலராமர் ஆகியோர்களை எழுப்புகிறார்கள். இந்த பாட்டிலே கண்ணபிரான் எழுந்திருக்க முற்படுகிறான். ஆனால் நம் அடியார்கள் காரியம் நம்மால் நடக்க வேண்டும் என்று நப்பின்னை நினைக்கிறாள். ஆனால் அவனை எழுந்திருக்க விடாமல் பண்ணி தான் எழுந்திருந்து போய் கதவை திறப்போம் என்று ஒருவருக்கொருவர் சேதனர்களுக்கு உபகாரம் பண்ணுவதற்கே பிறந்தவர்கள். அதனால ஒருவருக்கொரு முந்தி கதவை திறக்க முயற்சி செய்கிறார்கள். அந்த பாடல் குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மரமார்வா வாய் திறவாய் மைத்தடங்கண்ணினாய் நீ உன் நாளனை எத்தனை போதும் துயிலழவிட்டாய்கான் எத்தனை ஏழும் பிரிவாற்றகில்லாயால் தத்துவம் என்று தகவேலோர் எம்பாவாய். அவதாரிகை செந்தாமரை கையால் சிறார் வளையொலிப்ப வந்து திறவா என்று இவர்கள் கூப்பிட்டவுடனே நப்பின்னை பிராட்டி வந்து திறக்க எழுந்திருக்கிறாள். நம்மை பற்றினவர்களை தன் அடியாராக கொண்டு இவள் திறக்க புகுந்தாள். இவளை பற்றிதாலே தமக்கு மிகவும் பிரியரா என்று அவர்கள் இருப்பது. இனி கதவு திறக்கும் ஏற்றத்தை இவளுக்கு தரக்கூடாது, நாமே பெற வேண்டும் என்று பார்த்து திறக்க ஒண்ணாதபடி இவளை கட்டிப்பிடித்து கொண்டிருந்தான் கண்ணன். அதை கண்ட இவர்கள் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மரமார்பா வாய்தரவாய் என்றவனை எழுப்பினார்கள். நம்மை சேர்ந்தவர்களுக்கு இவர் முற்பட ஒண்ணாது என்று எண்ணம் கொண்ட பிராட்டி அவனை சிறிதும் அசைய முடியாதபடி கட்டிப்பிடித்து கொண்டிருப்பதைக் கண்டு மைத்தடங்கண்ணினாய் என்று தொடங்கி மறுபடியும் அவளையே எழுப்புகிறார்கள். இத்தால் ந கசித் ந அபராத்தியதி, குற்றம் செய்யாதவன் ஒருவரும் இல்லையே என்று விளங்குகிறது.
தன்னடியார் திறத்தகத்து தாமரையாளாகிலும் சிதகுறைக்கு மேல் என் அடியார் அது செய்யார் செய்தாரேல் நன்று செய்துவார் என்பர் போலும் பெரியாழ்வார் என்று சொல்லும் அவனுடைய சுபாவம் உணர்த்தப்படுகிறது. அதாவது சேதனரை ரட்சிக்கும் விஷயத்தில் எம்பெருமானும் பிராட்டியும் ஒருவருக்கொருவர் போட்டி போடுவர் என்றபடி. வாழ்கண்டை ஒண்கண் மடப்பெண்ணை தன் கேள்வன் தாழ் கண்டு கொண்டு என் தலைமேல் புனைந்தேனே என்று நம்மாழ்வார் பெற்றதை இவர்கள் ஆசைப்படுகிறார்கள். அவர்களால் கதவு திறக்க யார் முன்னாலே போவது என்பது. உஷ்ணமற்றதாகிற வாசுதேவனக மரத்தின் நிழல் வாசுதேவ தருச்சாயா என்று அவனுக்கு ஏற்றதாயிருக்கை. பஞ்ச சயனம் 5 நிற நூல்களை கொண்டு செய்த படுக்கை என்று பொருள் கொள்ளலாம். சயனத்தின் மேலேறி பிள்ளைகள் ஏறி துகைக்காத படுக்கை அல்லவா அது. கோட்டு குத்து விளக்கரிய வியாக்கியானம். நாங்களோ எமனமார் காணிலொட்டார் என்று ஊராருக்கு பயப்படுகையாலே கீழ்வானம் வெள்ளென்று என்று ஒளிக்கு பயப்பட்டு நள்ளிருட்கண் என்னை உய்த்திடுமென் என்று இருள் தேடி அலைகிறோம். நீயோ எனில் எல்லாரும் அறியும்படியாக பகலையும் இரவாக்கி கொண்டு விளக்கொளியிலே கண்ணன் முகத்தை பார்த்து கொண்டு கிடக்கிறாய். எங்கள் வீட்டிலும் விளக்கேற்றி வைத்தால் ஆகாதா? உன் அனுபவம் பூர்ணமானது, அப்படித்தானே ஆகும். வெளியே உள்ள எங்கள் மனம் அவிந்து கிடக்க உள்ளே நிலை விளக்கு எரிவதே குத்து விளக்கெரிய என்று சொல்கிறார்கள். திகழ்கின்ற திருமார்பில் திருமங்கை தன்னோடும் திகழ்கின்ற திருமாலார் என்று சொல்கிறபடி இவள் அவனையும் பிரகாசிக்கும் விளக்காயிருக்காள். ஒரு நிலை விளக்கு உண்டாவதே கோட்டுக்கால் கட்டில் மேல். இருளை அபேட்சிக்காமல் இருளை விரும்பாமல் குத்து விளக்கை எரிந்து கொண்டு கிடப்பதற்கு மேலே இது ஒரு ஐஸ்வர்யம் இருந்தபடியன். எங்களைப் போல பிருந்தாவனத்தையும் மணற்குன்றையும் தேடிப்போக வேண்டாமே. உள்ளே கூச்சமற்று படுத்து கிடப்பதே கோட்டுக்கால் கட்டில் மேல். குவலயாபீடத்தின் கொம்பை பறித்து கொண்டு வந்து அதை காலாக வைத்து கண்ணன் பண்ணி கொடுத்த கட்டிலின் மேல் வீரபத்தினி ஆகையாலே இவளுக்கு இதில் அல்லது கண்ணுறங்காது, வேற படுக்கை இவளுக்கு ஏற்றுக்கொள்ளாது. கருப்பேந்திர முதலாயின கண்டாளிலர் காணாள். காட்டு மிருகங்களை கண்டால் அபூர்வமான பொருள்களை பார்ப்பது போல் சீதைக்கு இருக்குமா, ஒரு பயம் இருக்காதான். அது மாதிரி வீரபத்தினி கோட்டுக்கால் கட்டின் மேல். இமிலேற்று வன்கூன் கோட்டிடை ஆடினை கூத்து அடலாயிரதம் கொம்பினுக்கே என்றபடியே இவளை மனம் புரிவதற்காக அடக்கின 7 எருதுகளின் கொம்புகளையும் கால்களாக அமைத்த கட்டில் மேலே என்றும் பொருள் கொள்ளலாம். கோட்டுக்கால் பின்னைதன் கேள்வன் தாழ் கண்டு கொண்டு என்ற அம்மிதுனத்தின் காலிலே விழுவதற்கு முன் அவர்களை சுமக்கும் காலிலே விழுகிறார்கள். கிருஷ்ணன் படுக்கையில் காலை பற்றினவர்களிலே பரியங்க வித்தையில் சொல்லுகிற படுக்கையில் காலிட ஏறுவார் என்று ஆறாயிரப்படி. கட்டில் விலையுயர்ந்த பொன்னாலும் மணியாலும் செய்ததானாலும் இடையராகையாலே கட்டில் என்று சொல்கிறார்கள். கட்டில் மேல் மாணிக்கங்கட்டி வைரமிடை கட்டி ஆணி பொன்னால் செய்த வண்ணச்சிறு தொட்டில் பேணி உனக்கு பிரமன் விடுதந்தான். முதல்ல குழந்தையா இருக்கும்போதே கட்டில் கொடுத்தாச்சு என்று பிரமனால் அனுப்பப்பட்ட தொட்டிலையும் கிடக்கில் தொட்டில் கிழிய உதைத்திடும் என்கிறபடி அனாதரித்திருக்கும் அவன் நப்பின்னை உகந்த கட்டிலாகையாலே மிகவும் உகந்திருக்கிறபடி மெத்தென்ற பஞ்சசயனம், மெத்தென்ற பஞ்சாலே செய்த கட்டில். மெத்தென்ற என்பது நாங்கள் வருந்தி கிடக்கும் போது நீ படுக்கையின் மென்மையை அனுபவித்துக் கொண்டு கிடப்பதா? மெத்தென்ற எங்களை பிரிந்த பின்பு உனக்கு படுக்கை கடினமாக வேண்டாமா? பஞ்சசயனம் ஐந்து விதமான குணங்களை உடைய படுக்கை என்று பொருள் கொள்ளலாம். ஒரு படுக்கையா இருந்தால் உயர்ந்த படுக்கை, உயர்ந்த படுக்கைக்கு இருக்க வேண்டிய மென்மை, குளிர்ச்சி, பரிமளம், அழகு, வெண்மை என்னும் பஞ்ச குணங்களும் கூடின படுக்கை என்றபடி. மெத்தென்ற என்று மென்மையை சொல்லிவிட்டு பஞ்சசயனம் என்று மறுபடியும் மேன்மையை சொன்னதால் மென்மை மிகுந்திருக்கிறபடி. அன்றைக்கே பஞ்சகுணங்களில் மென்மைக்கு பதிலாக பரப்பை கொள்ளலாம். அன்றைக்கே மென்மை குளிர்ச்சி என்னும் குணங்களுக்கு பதிலாக சீத பரிகாரமாகவும் உஷ்ண பரிகாரமாகவும் இருக்கும் தன்மைகளை குறிப்பதாகவும் கொள்ளலாம். வெயில் காலத்தை குளிர்ச்சியா இருக்கும், குளிர்காலத்துல வெம்மையா இருக்கும், அப்படியும் பொருள் கொள்ளலாம். உஷ்ணமற்றதாகவும் இருக்கிறது. வாசுதேவனாகிற மரத்தின் நிழல் என்று அவனுக்கு ஏற்றதாக இருக்கை பஞ்சசயனம் ஐந்து விதமான நூல்களை கொண்டு செய்த படுக்கை என்று பொருள் கொள்ளலாம். சயனத்தின் மேலேறி பிள்ளைகள் ஏறி துவைக்காத படுக்கை தாய்க்கு வேண்டியதில்லை, அசகியமா இருக்கும். எங்களுக்கு மேல் மென்மலர் பள்ளி வெம்பள்ளியாலோ உனக்கு மட்டும் தன்பள்ளியாலோ இருப்பது எப்படி? நெருப்பை நீராக்கும் மருந்து உண்டோ உன்னிடம்? இப்படுக்கையிலே படுக்கைக்கு காரணம் சொல்கிறார்கள். கொத்தலர் பூங்குழல் இவள் தலையில் வந்தவுடன் பூக்களும் கொத்து கொத்தாக மலருகிறபடி பூக்களுக்கும் மலர்ச்சியை கொடுக்கும் நீ எங்கள் முகம் மலரச் செய்ய வேண்டாமா என்று பாவம். கொத்தலர் பூங்குழல் கொம்பிலிருந்து பறிக்கப்பட்ட மொட்டு இவள் குழலிலே வந்து மலர்கிறது. கால சம்பந்தத்தாலே மலரும் பூ கால கலையாதகம் என்றும் காலோதி லோக விஷயக்கிரதா என்றும் சொல்லப்படுவோன் சம்பந்தத்தாலே மணக்கச் சொல்லவும் வேண்டுமா, மலரச் சொல்லவும் வேண்டுமா? கொத்தலர் எங்கள் தலைப்பை வைத்திருக்கிற பூ சரகாக வாடுகிறது, உன் தலையிலே இட்ட பூ உடனே மலருகிறது. இதை நீ கண்டிருக்கலாமா? பூங்குழல் மலரிட்டு ராமுடியோம் என்று நாங்கள் பிரதிஜை செய்திருக்க நீ பூங்குழலியாய் இருக்கலாமா? பூங்குழல் நப்பின்னை கேசவ கிளேசநாசனகா குழலழகர், என்னுடைய அம்மனை மேல் என்னுடைய இன்னரங்க தினமுதார் குழலழகர் வாயழகர் என்று சொல்லி அந்த அழகை பாடினார்கள் அல்லவா? அந்த கேசத்தின் அழகை கொங்கை மேல் வைத்து கிடந்த நப்பின்னை பிராட்டியுடைய சனத்தை தன்மேல் வைத்து கொண்டு கிடப்பவன் அல்லது சனத்தின் மேலே தன் மார்பை வைத்து கிடப்பவன் என்று இருவையாக பொருள் கொள்ளலாம். மலர் மார்பா ஆழ்வார்களும் சங்கு தங்கு முன்கை நங்கை கொங்கை தங்கல் உற்றவன் என்று பாடினார்கள். அதனாலே மாமலரால் தனத்துள்ளான் என்றார்கள் முதலாழ்வார்கள். அரணுக்கு அவனுக்கு அரண் இவள் சரமாகிறா போல இவளுக்கு இருப்பிடம் இவன் மார்பு. இவள் கொங்கை பரப்பெல்லாம் ஏகதேசத்திலே அடங்கிவிடும்படியான மலர்ந்த மார்பை உடையவனே. முற்றாரா வனமுலையாள் பாவை மாயன் மொய்யகலத் துள்ளிருப்பாள் என்றாரென்றோ திருமங்கை ஆழ்வார். மலர் மார்பா இவளுடைய சனஸ்பர்சத்தாலே பூரித்து பணைக்கும் திருமார்பை உடையவனே. சதேக ரூப ரூபாயா எப்போதும் ஒரே மாதிரியா இருக்கும் ரூபத்தை உடையவனே. மலராது குவியாது எனப்படுபவன் மார்பு திடீரென்று மலருகிறது. அங்கு கர்மத்தால் வரும் விகாரம் இல்லையே, இல்லை என்றதே ஆசிரித சம்சிலேஷத்தால் வரும் விகாரம் இல்லை என்றதாயிற்று. ஆசிரித சம்சிலேஷத்தில் விகாரமற்றிருந்தால் அது தோஷத்திலே என்றோ பரியவசிக்கும். வெண்ணைக்கென்று ஆட்சிவன் தாம்புகளால் புடைக்கு அலர்ந்தானை என்று யசோதையால் அடியுண்டு மலரும் அவன் இவளாலே அணைப்புண்டு மலர்ந்து கிடந்தான். தடம்பெரும் தோளாரத் தழுவும் என்றும் பிரகர்ஷயாயக்தம் மகிஷி மகாபுஜம் என்றும் பிராட்டியை அணைப்பதால் பணைக்கும் கைகளை உடையவன் இவன் என்னும் அர்த்தம் அறிவிக்கலாம். வாய் திறவாய். சரி, கிடந்த இடத்திலே கிடந்து உன் கம்பீரமான ஒலி செவிப்படும்படி ஒரு வார்த்தை சொல்ல மாட்டாயா? நீ உன்னுடைய ஒருவருக்கொருவரை பிணைப்புண்டு கிடக்கிறார்களாகையாலே இவர்களை பிரிக்கை கொடுஞ்செயல் என்று பார்த்து எழுந்திராய் என்று சொல்லாமல் வாய் திறவாய் என்கிறார்கள். வாய் திறவாய் ஆர்த்தோவாயதி வா திருப்தகா என்றும் மித்திரபாவேன சம்பிராப்தம் என்றும் சொல்லி வைத்து ஆர்த்தைகளாய் உன்னையல்லது அறியாத எங்களை கணிசியாது இருப்பதேன், அவளால் நெருக்குண்டு எழுந்திருக்க முடியாவிடிலும் மா சுச்ச என்று ஒரு வார்த்தை சொல்லுமளவும் அரிதா மலர் மார்பா வாய்தரவாய், மார்பை அவர்களுக்கு கொடுத்தால் பேச்சை எங்களுக்கு தரக்கூடாதா? இப்படி இவர்கள் மலர் மார்பா வாய் திறவா என்றதை கேட்ட கண்ணன், நமக்கும் இவர்கள் என்ன பாடுபடுகிறார்கள், நமக்காக இவ்வளவு வருந்துகிறார்களே என்று வருந்தி வாய் திறக்க புக, நம்மை சேர்ந்தவர்களுக்கு நாம் முற்படுவதை ஒழிய நம் மணாளன் முற்படுவது தகாது என்று நினைத்து நப்பின்னை பிராட்டி தன் மைத்தடங்கண்களாலே வாயை திறக்காமல் இருக்கும்படி சைகை செய்கிறாள். அவள் கண்ணிட்ட வழக்காய் நடப்பவனாகையாலே அவளும் பேசாமல் இருக்கிறான். மைத்தடங்கண்ணினாய், கருத்ததாய் பெரிதான கண்களை உடையவளே, உன் கண்ணழகு எங்களுக்கு நன்மையை விளைவிப்பது என்றிருந்தோம், அதுவே எங்களுக்கு பாதகமாகிறதே. மைத்தடங்கண்ணினாய், மைக்கண்ணினாய், மையிடப்பெற்ற கண்களை உடையவளே, மையிட்டு எழுதோம் என்று நாங்கள் விரதம் பூண்டிருக்க நீ மட்டும் மையிடுவது தகுதியா? மைக்கண்ணினாய், அவளை நீ மையிட்டு வசீகரித்த பின் எங்களை அவனால் எப்படி நோக்க முடியும்? மைக்கண்ணினாய், கருத்த கண்களை உடையவளே, நீ எழுந்திராய், வாய்ப்பேசாய் என்றெல்லாம் சொல்கிறார்கள். அசிதேக்ஷணா, கருத்த கண்களை உடையவள் என்று பிராட்டிக்கு அதிகப்படியாக ஒரு விசேஷணமிட்டு பெருமாளை காட்டிலும் பிராட்டி கண்ணடையிலே விஞ்சி இருப்பவள் என்று உணர்த்துவதே இதன் கருத்து என்று ஆச்சாரியர்கள் அருளிச் செய்வர். அப்படிப்பட்ட அக்கண்ணழகை மைக்கண்ணினாய் என்று உணர்த்துகிறார்கள் இவர்கள். தடங்கண்ணினாய், மைத்தடங்கண்ணினாய், பரந்த கண்களை உடையவளே, அளவிட முடியாத இக்கடலை தாண்டினாலன்றோ அவன் எங்களை காண முடியும்? அது என்று போல் கூடுவது? எங்களையும் மையிட பண்ணினாலன்றோ நீ கண்ணுக்கு மையிடுவது? இரண்டு கண்ணுக்கும் ஒரு மையிலே இடுவது? மைப்படி மேனி திருவிருத்தத்திலே இதோ என்று ஆசைப்படி இவள் கருத்தை விளக்குகிறோம். மைக்கண்ணினாய் எனப்பட்ட இவள் கண்ணில் இருப்பது உண்மையில் மயிலறை அருகில் இருக்கும் வசப்படும்படி மேவினவனை கண்ணனின் சாயலே இவளுக்கு மையாகிறது. இவர்கள் விரும்பும் மையும் அதுவே ஆகும் என்றார்கள். உன் கண்ணுக்கு மையாய் விளங்கும் அம்மேனியை எங்கள் கண்ணுக்கு இடுவாயாக என்றதாயிற்று. நீ அவள் நினைவே நினைவாயிருக்கும் நீ உன் மணாளனை, உன் நினைவொழிய வேறு அறியாதவனான அவனை, உன் மணாளனை பதிம் விஸ்வஸ்யா லோகபர்த்தாரம் நாயகன் முழுவேழுக்கும் நாதன் என்று நினைவாலே அதுவும் அழிந்தது. கோபி ஜனகஸ்யா என்கிற நிலையை அழிந்தது. உன் மணாளன் என்னும்படியான திசையாயிற்று.
படல் மணாளனை பின்னை மணாளனை என்றென்றோ இவளுடைய தகப்பனார்களும் இவளை நிரூபிப்பது. கோட்டிடை ஆடினை கூத்து அடல் ஆயிரதம் கொம்பினுக்கே என்கிறபடி நித்திய சூரியர்களுக்கு நாதனாயிருக்கும் இருப்பையும் இகழ்ந்து அவன் இங்கு வந்தது பின்னை மணாளன் ஆசைக்கே என்றோ. உன் மணாளனை நம் எல்லோரும் நாயகனாயிருப்பவளை நீ ஒருத்தியே அனுபவிக்க தகுமோ? பொதுவாக உண்பதனை புக்கு நீ உண்டக்கால் சிதையாரோ உன்னோடு கோலப்பெருஞ்சங்கே என்றவர்கள் அல்லவா இவர்கள். எத்தனை ஏழும் துயிலழ விட்டாய்கான். அவனை ஒரு கண நேரமும் படுக்கையை விட்டு எழவிடவில்லை மறுக்கிறாய். கூடுவதற்கு கூடலாக பிரிவதையும் பொறுக்க வல்லையில்லை. எத்தனை நேரம் பிரிவாற்ற இல்லாயாள். அவளை துயிலழ விடாமைக்கு காரணம் நீ அவளை கணப்பொழுதும் பிரியாத முடியாதபடி இருப்பதுதான். அகலையில்லேன் இறையும் என்று அலர்மேல் மங்கை உரை மார்பா என்று ஆழ்வாரும் ஆச்சரியமாக பாடினார். எத்தனை ஏழும் பிரிவாற்றகில்லாயால் நாங்கள் வெளியிலிருந்து படும் பாட்டையெல்லாம் நீ அவள் அருகிலிருந்தே படுகிறாய். சிறிது கைவாங்கி அணைக்க 10 மாதம் பிரிந்தவள் போல் படாத பாடுபடுகிறாய். இப்படிப்பட்ட உன் சுபாவத்தை அறிந்தன்றோ அவனும் உன்னை பிரிய விட்டாமல் இருக்கிறான். தத்துவம் அன்று தகவன்று. தத்துவம் நாங்கள் சொல்வது உண்மையே, தகவு அன்று. ஆனால் இது உன் சுபாவத்துக்கு தகாது. அன்றைக்கே தத்துவம் தகவல் உண்மையாக இது உன் சுபாவத்துக்கு பொருந்தாது. இங்கு தகவு என்பது தயை என்னும் இரக்க குணத்தை குறிக்கிறது. உன்னுடைய கருணைக்கு பொருந்தி இருக்கிறது அல்ல நீ செய்யும் காரியம். தகவு தத்துவம் அன்று, உன்னுடைய கிருபை உண்மையானதில்லை. ஷிபாமி அவர்களை ஆசுரைப்பேன் என்கிறான். ந க்ஷமாமி அவர்களை பொறுக்க மாட்டேன் என்கிறான். அவனுக்கும் ந கசின்னா அபராத்தியதி குற்றம் செய்யாதவன் ஒருவன் இல்லை என்று உனக்கும் வாசி இல்லை ஆகிவிட்டது. இவளுக்கு குறை சொல்லுகையாவது இவளை எம்பெருமானுக்கு ஒப்பிக்கை நீர்மையால் விஞ்சினவர்களை நீர்மையில் குறைந்தவர்களோடு ஒப்பிடுவதற்கு குற்றமே என்றோ. பிராட்டி பெருமானை விட குணங்களில் உயர்ந்தவள் என்பதை ஸ்ரீமத் ததோயுக்தாம் மகமிகாபனும் ஸ்ரீதேவியை உன்னை காட்டிலும் உயர்ந்தவளாகவே நாங்கள் இங்கு கூறுகிறோம் என்று பட்டர் அருளி செய்தார். தத்துவம் அன்று தகவன்று என்றும் அன்வயிக்கலாம். இது உன் சுபாவத்துக்கும் பொருந்தாது, உன் சுபாவத்துக்கும் பொருந்தாது என்று பொருள். என்னுடைய புருஷகாரம் பாவம் அதற்கும் போராது, கிருபைக்கும் போராது என்று பெரியவாச்சான் பிள்ளை விவரித்தார். தத்துவம் சொரூபம், அதாவது சுரூபாதிக ரூபக தர்மம், உபாயமும் உபேயத்துவமும் உனக்கு சுபாவங்கள், சுரூப நிரூபக தர்மங்கள் நிரூபிக்கப்பட்ட சுரூபத்தில் உள்ள குணங்கள் மட்டுமல்ல என்று பட்டர் பகவானுடைய சுரூபத்தை நிரூபித்தள்ளினார். பிராட்டியின் சுரூபம் புருஷகாரத்துவமே என்கிறாள். ஹிரீசதே லக்ஷ்மீச பதின்யௌ, லக்ஷ்மி புருஷகாரத்தே நிர்திஷ்டா பரமர்ஷிபிகி மம மம மதம் ஹேதேத் ஆத்யந்தா லட்சணம் பவேத். லக்ஷ்மியானவள் புருஷகாரத்துவத்திலே நிலை நிற்பவள் என்று மகர்ஷிகள் அறுதியிட்டார்கள். எனக்கு அதுவே இஷ்டமானது. ஸ்ரீதேவிக்கு புருஷகாரத்தை தவிர வேறு லட்சணம் இல்லை என்று பகவானே பாஞ்சராத்திர ஆகமத்தில் கூறுகிறான். ஆக தத்துவமன்று என்றதால் உன் சுரூபமான புருஷகாரத்துவமும் அழிந்தது. தகவு அன்று என்கையாலே உனக்கு அசாதாரணமான ஏற்றத்தை தரும் குணமான தயையும் அழிந்தது என்கிறார்கள். தத்துவம் அன்று தகவன்று உன் சுரூப சுபாவங்களை பெற்று சத்தை பெற வேண்டிய எங்களை அவனோடு சேர விடுவாயாக என்கிறார்கள். தத்துவமன்று தகவன்று அகில ஜெகன் மாதரம் என்கிறதுக்கு சேராது, அசரண்ய சரண்யாம் என்கிறதற்கும் சேராது. தேவதேவேதி திவ்ய மகிஷீம் என்று கட்டின பட்டத்துக்கு சேர்ந்தது இத்தனை என்று ஆறாயிரப்படி. இப்படியாக நப்பின்னை பிராட்டியையும் கண்ணனையும் ஒரு சேர எழுப்புகிறதிலே இவர்கள் நிலைநிற்கிறார்கள். இதோடு இன்றைய பாசுரத்தின் வியாக்கியானம் நிறைவு பெறுகிறது. அடுத்த பாசுரம் 33 அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே என்று கண்ணபிரானை நேரடியாக எழுப்பும் அந்த ஒரு பாடல் நிறைவேற இருக்கிறது. காவேரி வர்த்ததாம் காலே காலே வருஷத்து வாசவா ஸ்ரீரங்கநாதோ ஜெயது ஸ்ரீரங்க சீச வர்த்ததாம் ஸ்வஸ்தி பிரஜாபிய பரிபாலயந்தாம் நியாயேன மார்கேன மகிம் மகீசாக கோபிராமணேபிய சோமஸ்து நித்யம் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்தியை விஷ்ணு சித்தாரியை மனோநந்தன ஏதவே நந்தநந்தன சுந்தரியை கோதாயை நித்தியமங்கலம் பிருந்தாரண்ய நிவாசாய பலராமானுஜாய ச ருக்மிணி பிராணநாதாய பார்த்த சூதாய மங்களம். அடியேன் ஸ்ரீனிவாசராகவ ராமானுஜதாசன்.